Hi, hello guys, welcome back to our channel, and today we are going to seeing about B N S Act two thousand twenty-three. B N S Actல வந்து section one and section டூவில் வந்து subsection ஒன்லேருந்து subsection thirty five வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. இப்போது இதில் subsection thirty சிக்ஸ்லேருந்து subsection thirty nine வரைக்கும் பார்க்கலாம். இதை பற்றி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சப்செக்ஷன் தேர்ட்டி சிக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, Wrongful gain means gain by unlawful means of property to which is the person gaining is not legally entitled. Subsection thirty சிக்ஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ராங்ஃபுல் கெயின், அதாவது முறையற்ற ஆதாயம். முறையற்ற ஆதாயம் அப்படின்னா என்னென்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம சொத்தை கொடுக்க போகிறோம் அப்படின்னா, அதாவது சொத்தை வாங்குகிற நபர், அந்த சொத்தை வாங்குகிற நபருக்கு வந்து அந்த சொத்தை வாங்குறதுக்கான உரிமை எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது சட்டத்துக்கு மாறாக, அதாவது சட்ட விரோதமாக, சட்ட விரோதமான வழிமுறைகளில் அந்த சொத்தை வந்து அவங்க வாங்குறது, இதை தான் சொல்கிறாங்க முறையற்ற ஆதாயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சப்செக்ஷன் தேர்ட்டி சிக்ஸில் முறையற்ற ஆதாயம் பற்றி டிஃபைன் பண்ணியிருக்காங்க. Next subsection thirty seven. Subsection thirty செவனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, wrongful loss means the loss by unlawful means of property to which the person losing it is legally entitled. அதாவது சப்செக்ஷன் தேர்ட்டி செவனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முறையற்ற இழப்பு. முறையற்ற இழப்பு அப்படின்னா என்ன? அதாவது முறையற்ற இழப்புனா, இப்போது நம்ம சப்செக்ஷன் தேர்ட்டி சிக்ஸில் என்ன பார்த்தோம்? முறையற்ற ஆதாயம் அப்படின்னா, இப்போது சொத்தை வாங்குகிற நபருக்கு வந்து சட்ட விரோதமாக, அதாவது சட்டத்தில் இடமே இல்லாதப்ப அந்த சட்ட விரோதமாக அந்த சொத்தை வந்து வாங்குறாங்க இல்லையா? அதே மாதிரி முறையற்ற இழப்புன்னா அப்போ அந்த சொத்தை வாங்கினவங்களுக்கு சொத்தை கொடுத்தவங்க என்னது, அப்போ அவங்களுக்கு இழப்பு தானே. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. சட்டப்படி சுத்த சொத்தை கொடுக்குற முறையே இல்லாதப்போ இவங்க அவங்களோட சொத்தை வந்து இன்னொருத்தவங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்னா அப்போ அவங்களுக்கு வந்து அது இழப்பு தானே. அதனால தான் அது முறையற்ற இழப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Next subsection thirty eight. Thirty எயிட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, gaining wrongfully and losing wrongfully. A person is said to gain wrongfully when such person retains wrongfully as well as when such a person acquires wrongfully. A person is said to lose wrongfully when such person wrongfully kept out of any property as well as when such person is wrongfully deprived of property. அதாவது deprived of property. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சப்செக்ஷன் தேர்ட்டி எயிட்டில் முறையற்ற ஆதாயம் பெறுதல், முறையற்ற இழப்பு, அதாவது கெய்னிங் ராங்ஃபுல்லி, லாசிங் ராங்ஃபுல்லி. அதாவது சப்செக்ஷன் தேர்ட்டி சிக்ஸில் என்ன பார்த்தோம்? முறையற்ற ஆதாயம், ராங்ஃபுல் கெயின் பார்த்தோமா? அதே மாதிரி சப்செக்ஷன் தேர்ட்டி செவனில் என்ன பார்த்தோம்? முறையற்ற இழப்பு, ராங்ஃபுல் லாஸ் பார்த்தோமா? இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து தான் சப்செக்ஷன் தேர்ட்டி எயிட்டில் கொடுத்துருக்காங்க, கெய்னிங் ராங்ஃபுல்லி, லாசிங் ராங்ஃபுல்லி. இப்போது அதாவது ஒரு நபருக்கு வந்து சொத்தை வச்சிருக்க உரிமையே இல்லாதப்போ அவர் வந்து முறைகேடாக அந்த சொத்தை வச்சிருக்குது. அதே மாதிரி ஒருத்தவருக்கு வந்து உரிமையே இல்லாதவருக்கு வந்து தேவையில்லாமல் நம்ம சட்டத்துக்கு மாறாக அந்த சொத்தை வந்து கொடுக்கறது. ஸோ அப்போ கொடுக்குறவங்களுக்கு அது வந்து லாஸு. அதை தான் சொல்கிறாங்க கே லாசிங் ராங்ஃபுல்லி. அதே மாதிரி இந்த சொத்தை வந்து முறைகேடாக வச்சிருக்கவங்க வந்து கெய்னிங் ராங்ஃபுல்லி. இதை ரெண்டையும் சேர்த்து சொல்கிறாங்க. அதாவது சட்ட அதாவது சட்டப்படி அந்த சொத்து வந்து இவங்களுக்கு சொந்தம் இல்லை அப்படிங்கிறத தான் வந்துட்டு இவங்க முறையற்ற ஆதாயம்னு சொல்கிறாங்க. அதை சட் சட்டப்படி சொத்தை கொடுக்க உரிமையே இல்லாதவங்களுக்கு நம்ம அன்வான்டாக சொத்தை கொடுக்கறதுனால கொடுக்குறவங்களுக்கு லாஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை ரெண்டை சேர்த்து தான் சப்செக்ஷன் தேர்ட்டி எயிட்டில் சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு சொத்தை வச்சுருக்காங்க. ஆனால் அந்த சொத்து வந்து அவங்களுக்கு உரிமை இல்லை, அது வேறவங்கள வேற ஒருத்தவங்களோட சொத்து. ஆனால் அவங்க வந்து சட்டப்படி அவங்களுக்கு உரிமையே இல்லாத ஒரு சொத்தை அவங்க வச்சுருக்காங்க அப்படின்னா அதைத்தான் வந்துட்டு ராங்ஃபுல் கெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. ராங்ஃபுல் லாஸ்னா என்ன? ஒருத்தவங்களுக்கு வந்து உரிமையே இல்லை, ஆனால் அந்த சொத்தை வந்து அவங்களுக்கு ஒருத்தவங்க கொடுத்துட்றாங்க. அப்போ கொடுத்துட்டா கொடுத்தவங்களுக்கு அது லாஸ் தானே. அதை தான் இவங்க இதில் டிஃபைன் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு வேர்டு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. என்ன அப்படின்னா ராங்ஃபுல்லி கெப்ட் அவுட், இன்னொன்று வந்து wrongfully deprived. Wrongfully kept out அப்படின்னா என்னன்னா, அதாவது ஒரு ஒரு நபர் வந்து முறைகேடாக சொத்தை வந்து அப்புறப்படுத்துறது, அதாவது அதைத்தான் வந்து ராங்ஃபுல்லி கெப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ராங்ஃபுல்லி டிப்ரைவ்டு அப்படின்னா என்னன்னா, ஒரு ஒரு நபர் வந்து முறைகேடாக சொத்தை வந்து பறிக்கப்படுறது, அதான் பறிக்கப்பட்டா அது அவங்களுக்கு லாஸ் தானே, அதை தான் சொல்றாங்க. அப்போ ராங்ஃபுல்லி டிப்ரைவ்டுங்கிறது சொத்தை வந்து முறைகேடாக பறிக்கப்படுறது, ராங்ஃபுல்லி கெப்ட் அவுட் அப்படிங்கிறது வந்து சொத்தை வந்து முறை அது முறை இல்லாம அப்புறப்படுத்துவது. இதை தான் இங்கே டிஃபைன் பண்றாங்க. இப்படி சொத்தை வந்து அப்புறப்படுத்தப்படும் போதும் அதை பறிக்கப்படும் பொழுதும் என்ன ஆகும், அந்த இடத்துல அந்த சொத்து வச்சிருக்க நபர் உண்மையான ச உரிமையுடைய அந்த நபருக்கு வந்து அது வந்து லாஸ் ஆகும். அதைத்தான் சொல்றாங்க. அவர் வந்து முறைகேடாக அவரோட சொத்தை வந்து இழந்துட்டார், அப்போ அது வந்து அவருக்கு வந்து ராங்ஃபுல்லி லாஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா subsection thirty six, subsection thirty seven, subsection thirty eight இது மூணுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா ராங்ஃபுல் கெயின் அப்படின்னா முறையற்ற ஆதாயம், அதாவது சொத்தை பெறும் நபருக்கு வந்து சட்டப்படி உரிமை இல்லாத போது சட்டவிரோதமான வழிமுறைகளில் அவர் பெறும் ஆதாயம் தான் இந்த சொத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை தான் ராங்ஃபுல் கெயின். ராங்ஃபுல் லாஸ்னா என்ன? அதாவது முறையற்ற இழப்பு என்பது சொத்தை வந்து இழந்த நபருக்கு வந்து சட்டப்படி உரிமை உள்ள பொழுது சட்டவிரோதமான வழிமுறைகளால அவர் வே வேறொருத்தருக்கு சொத்தை கொடுக்கறனால அவருக்கு ஏற்படும் இழப்பு அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்றாங்க. Next subsection thirty nine. Thirty நைன்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா words and expressions used but not defined in this Sanhita but defined in the Information Technology Act two thousand twenty-one of two thousand and the Bharatiya Nagarik Suraksha Sanhita two thousand twenty-three shall have the meanings respectively assigned to them in that act and Sanhita.
அதாவது சப்செக்ஷன் தேர்ட்டி நைனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பிற சட்டங்களின் வரையறை. அதாவது இவங்க என்ன இங்கே சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது இந்த சட்ட அதாவது இந்த B N S act two thousand twenty த்ரீல சப்செக்ஷன் டூவில் வந்து ஒரு சில ச ஒரு சில விஷயங்கள் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதாவது பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் அதுக்கான டெஃபினிஷன் வந்து சரியாக கொடுத்துருக்க மாட்டாங்க, அதோட வெளிப்பாடுகள் வந்து சரியாக கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வேர்டை வந்து அந்த மாதிரி விஷயங்களை வந்து எதில் டெஃபினிஷன் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா the Information Technology Act two thousand, இன்னொன்று வந்து என்னென்னா Bharatiya Nagarik Suraksha Sanhita two thousand twenty three. இந்த ஆக்டில் வந்து இதுக்கான டெஃபினிஷன் வந்து முழுசாக கொடுத்துருப்பாங்க. அதாவது தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா தகவல் தொழில்நுட்ப சட்டம் இரண்டாயிரம் மற்றும் பாரதிய மக்கள் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி மூணு. இந்த இதில் வந்து இதுக்கான டெஃபினிஷன் வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க. அதாவது இதுக்கான விளக்கத்தை வந்து வரையறுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இதில் டிஃபைன் பண்ணுறாங்க. இப்போது B N S Act two thousand twenty three இதில் வந்து டோட்டலாக டுவெண்ட்டி சாப்டர்ஸ் வந்து இருக்குது. இதில் வந்து சாப்டர் ஒன்னில் வந்து மூணு செக்ஷனை பற்றி டிஃபைன் பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம சாப்டர் ஒன்னில் section one and section two வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் செக்ஷன் த்ரீல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை பற்றி மோர் இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இந்த வீடியோஸ் யாருக்குள்ள யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.